இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அதிக சத்துக்கள் நிறைந்த அதே சமயம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய அகத்திக்கீரையை வச்சு ஒரு சிம்பிளான பொரியல் ரெசிபி செய்யலாமா? இப்போ ஒரு குக்கரில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாம். இது கூட ஒரு 2 வரமிளகாயும் ஒரே ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு ஒரு 15 சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் இதோட ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் நல்லா பாதி அளவு வதங்கட்டும். இப்போ நம்ம இந்த பொரியலுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்தும் போது ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க அகத்திக்கீரையை நம்ம இதோட இப்போ ஆட் பண்ணிடலாம். சேர்த்துட்டு இந்த கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பும் இதோட சேர்த்துட்டு இப்போ இந்த கீரையை நல்லா ஒரு நிமிஷம் ஆயிலே நல்லா வதக்கி விட்டுறலாம். வதங்கினதுக்கப்புறமா இந்த கீரை வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு 1/4 கப் அளவுக்கு இது கூட நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 2 விசில் மட்டும் விட்டுட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த கீரை வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ குக்கரில் வேக வச்சு 2 விசில் விட்டிங்கன்னா டக்குன்னு வெந்துடும். வெந்துட்டு லிட்டை ஓப்பன் பண்ணி கொஞ்சம் தண்ணி இருந்ததுன்னா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு தண்ணியை நல்லா இந்த அளவுக்கு ட்ரை பண்ணிடுங்க. இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா நான் தேங்காய் துருவல் ஒரு அரை கப் அளவுக்கு நான் துருவி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தேங்காய் துருவலையும் இதோட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் சிம்மிலேயே வச்சுருங்க. தேங்காய் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பரான அகத்திக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதே தேங்காய் பூ சேர்த்தாம முட்டை சேர்த்துட்டு முட்டை நல்லா வெந்ததுக்கப்புறமா கடைசியாக கொஞ்சம் பெப்பர் தூள் தூவி இறக்குனீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த பொரியல் சாம்பார், ரசம், சப்பாத்தி இதுக்கெல்லாம் ஒரு பெஸ்ட் காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.